ஆக்சுவலாக ரஞ்சித் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்னமோ நேர்மையாக ஒரு விஷயத்தை வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஜாக்லின் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வார்த்தைகளாக வந்து இருக்கு. ஸோ அந்த வார்த்தைகளுக்கு ரஞ்சித் அவர்களுடைய பதிலடி என்னவா இருந்துச்சு அண்ட் ஜாக்லின் என்ன சொல்ல வராங்க, ஏன் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் வந்து இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பயங்கரமான டஃப்பான ஒரு கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நேற்றுக்கு அருண் பிரசாத், விஜய் விஷால், அதுக்கப்புறம் சௌந்தர்யா, இவங்க மூணு பேருமே வெளியேறிட்டாங்க. ஸோ இதனை தொடர்ந்து மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து போட்டிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதில் முத்துக்குமரனுடைய டீமும் ஜாக்லினோட டீம் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு டீமும் சேர்ந்துக்கிட்டு ஜெப்ரியோட டீமை வந்து பயங்கரமாக வந்து டார்கெட் பண்ணி சரியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவெல்லாம் விட கிடையாது, வேற லெவலில் டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அஞ்சித் அவர்களும் பவித்ரா அவர்களும் ஜெப்ரி அவர்களும். ஜெப்ரி எல்லாம் அப்படியே காற்றுல பறக்கிறான். சொல்லப்போனால் அப்படியே யாராச்சும் பிடிச்சா அவங்கள பிடிச்சி திருப்பி முறுக்கி என்னென்னமோ பண்ணுறான். வேற லெவலில் டஃப் கொடுத்துட்டு இருக்கான். ஃபிசிக்கலாக வேற லெவலில் ஃபிட்னஸாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ டஃப் ஃபைட் வந்து போயிட்டுருக்கு. அன்சிதா வந்து ஜாக்லின் அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அந்த லெவலுக்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் கால் வந்து அடிபட்டிருக்கு, கை அடிபட்டிருக்கு, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, நொண்டிட்டு நடக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருக்கும்போது கேமை வந்து முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸை வந்து யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Ranjith he want to nominate him, அவருக்கு அவரே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் நாமினேட் பண்ணிக்கிறாரு, எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிரச்சனை என்னென்னா, சின்சியராக கேம் ப்ளே பண்ணாங்க, ரயான் அவர்கள் சின்சியராக கேம் ப்ளே பண்ணார், நான் நல்லா பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு ரஞ்சித்தோட வார்த்தைகள் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் நல்லா தான் கேம் ப்ளே பண்ணேன், நான் கோட்டையை வந்து காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த கோட்டையை விட்டு வெளியே வரல சார், யாரையும் நீங்கள் லாக் பண்ணல, லாக் பண்ணியிருந்தாலே அவங்கள போயிட்டு பிரித்து கூட விடல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரஞ்சித் அவர்களுடைய வாதம் என்னவா இருக்குது அப்படின்னா, நானும் ஒரு வேலை வந்து லாக் பண்ணுறவங்கள வந்து கிளியர் பண்ணி விட்றது, அதுக்கப்புறம் வந்து அங்கே இன்னொரு கோட்டைக்கு வந்து போடுறது, இங்கெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு உருண்டுட்டு பயங்கர டஃப்பாக வந்து போயிட்டு இருக்கு ஃபைட்டு. அதுக்கு இடையில நானும் போயிட்டு ஏதாவது சம்திங் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்னா கோட்டையை கழிச்சிட்டு கல்லை வந்து தூக்கிட்டு யாராவது வந்து போயிருக்க மாட்டாங்களா? நான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் சிறப்பாக வந்து பண்ணேன், ஸோ அதனால் எனக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அவர்கள் வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க ஜாக்லின் அவர்கள். என்ன வார்த்தை அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் வந்து இல்லை இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையிலும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பயங்கர காண்டாயிடுது. என்ன என்ன சும்மா வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க, தயவு செய்து வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அவர்கள் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. அண்ட் கடுமையாகவும் வந்து கேட்குறாரு. அதுதான் உண்மையும் கூட. ஜாக்லினுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இந்த ஆள் வந்து திருப்பி பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக he also deserved. நிறைய இடங்களை வந்து அவரும் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணாப்புல. அவர் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், எனக்கு வந்து கொடுக்கப்பட்டது அந்த அந்த கோட்டையே காப்பாற்ற சொன்னீங்க, அதை நான் காப்பாற்றிட்டு இருந்தேன், அவ்வளோதானே, வெரி சிம்பிள். நீங்கள் போங்க, அடிச்சுக்கோங்க, உருண்டுக்கோங்க, பிறண்டுக்கோங்க, அது உங்களுடைய கேம் பிளே, இது என்னுடைய கேம் பிளே. நான் எனக்கு சின்சியராக இருந்தேன், அந்த கேமுக்கு சின்சியராக இருந்தேன், அதுக்காக எனக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஜாக்லினோட பதில் கொஞ்சம் ஆடாக இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக வந்து சொல்லியிருக்கலாம். பட் இவ்வளோ ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா ரஞ்சித்தை விட பயங்கர டிசர்வ்டாக வந்து ஜாக்லினும் பார்க்கலாம் அண்ட் ரயான் அவர்களையும் வந்து பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்கலாம். பட் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கோவங்கள் அப்படின்றது வரதான் செய்யும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.